இந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதே பூ மலர வேண்டும். இந்நிலத்தில் ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம் அவனில்லா நிலம் எங்கே? இந்நிலமே பரமவாசல் உன் நினைவு பூர்த்தி இங்கே. குரு பக்தி. திருப்பதி ஏழுமலையானை வியக்க வைத்த அனந்த நம்பி ஆழ்வார். திருப்பதி திருமலை வாசனுக்கு அன்றைய பூஜைகள் ஏற்பாடுகள் 4 மணிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சிலையாக இருந்த திருமால் பேசத் துவங்கினார் அர்ச்சகரிடம். கேசவா, அனந்த நம்பி இங்கே எல்லாம் அறிந்தும் அறியாதவர் போல் கேட்டார் திருமால். கேசவன், சுவாமி ராமானுஜர் உடையாரின் உத்தரவின்படி தங்களுக்கு மலர் கைங்கரியம் செய்வதற்காக பூக்கள் பறிக்க நந்தனம் சென்றுண்டா என்றார் சுவாமி. திருமால், கேசவா, நீ நந்தனம் சென்று நம்பியை நான் அழைத்தேன் என்று உடன் அழைத்து வாரும். கேசவன், ஆகட்டும் சுவாமி. நந்தனம் சென்ற கேசவன், நம்பி உன்னை சுவாமி அழைத்து வர சொன்னார் என்று சொன்னார். நம்பி, கேசவரே சற்று பொறுங்கள் என்று சுவாமிக்கு சூட வேண்டிய மலர்களை பறித்து முடித்ததும் கிளம்பலாம். கேசவன், ஆகட்டும் நம்பி. அரை மணி நேரம் கழித்து இருவரும் திருமாலுக்கு முன் நின்றனர். திருமால் கேட்கிறார், நம்பி உன்னை அழைத்ததும் வராமல் நீ ஏன் அரை மணி நேரம் தாமதமாக வந்துள்ளாய்? கேசவன், நான் அழைத்தது உன்னிடம் சொல்லவில்லையா என்று கேட்டான் திருமால். நம்பி சொல்கிறார், சுவாமி, ஆனால் என் குரு ஸ்ரீ ராமானுஜுடையார் எனக்கிட்ட கட்டளை என்னவெனில், நீ தினமும் உங்களுக்கு மலர் கைங்கரியம் செய்வதுதான். அதை சிறிதும் பிசகாமல் முடிந்த பின்புதான் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தவேன் சுவாமி என்று கூறிக்கொண்டு திருமாலுக்கு மாலை தொடுத்து சூடினார். திருமால் சிரித்துக்கொண்டே, அதற்காக நான் அழைத்ததால் கூட நீ தாமதமாக தான் வருவாயோ? உன் குருவுக்கு ஏன் இந்த ஈரேழு 14 லோகத்திற்கும் யாமே கடவுள் என்பதை அறிவாய் அல்லவா நீ இப்பொழுது என்று கேட்கிறார் திருமால். நம்பி சிரித்துக்கொண்டே, சுவாமி, நீங்கள் ஈரேழு 14 லோகத்தை காத்தும் அருளுக்குரிய உண்மையான தெய்வம்தான், எல்லோரும் அறிவோம். உமது பணி மற்றும் கடமை அதை போலவே எமது குருவின் கட்டளைக்கு நான் இணங்க உமக்கு மலர் கைங்கரியம் செய்வது எனது பணி, எனது கடமை. ஒரு கடவுளுக்கு தம் கடமை எவ்வளவு முக்கியமோ அதே போல் அதே அளவு ஒரு சீடனுக்கு தன் குருவின் கட்டளை மிகவும் முக்கியம் அல்லவா? உமக்கு பூஜைக்கு நேரம் ஆகிவிட்டு நான் வருகிறேன் என்று நடை காட்டினார் நம்பி. திருமாலும் ராமானுஜன் தனக்கு சரியான ஆளைத்தான் தேர்ந்தெடுத்து மலர்கைங்கரியம் செய்ய வைத்துள்ளான் என்று நினைத்து கற்சிலைக்கு உறைந்து போனார் திருமால். குருபக்தி இதைவிட சிறந்த வேறு ஒரு உதாரணம் இருக்க முடியாது. கு என்றால் இருட்டு, ரு என்றால் அகற்றுபவர். குரு என்பவர் நம் மனதில் உள்ள அறியாமை ஆகிய இருட்டை அகற்றுபவரே குரு என்பவராவர். அதுவும் சத்குருவாக திகழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்வதற்காகவே குரு பக்தி எப்படி என்பதை கூறப்பட்டுள்ளது. மனமே அத்தனைக்கும் ஆசைப்படு. திருவேங்கடம் சென்று குலசேகரப்படி அருகில் நின்று திருமலையப்பனை கண்ணார சேவிக்க ஆசை. திருநாராயணபுரம் சென்று செல்லப்பிள்ளையை மடியில் அமர்த்த ஆசை. திருக்கச்சி வரதராஜனை வாஞ்சையோடு அணைக்க ஆசை. அரங்கம் சென்று அரங்கநாதன் திருவடியில் என் தலையை சமர்ப்பிக்க ஆசை. குடந்தையில் சாரங்கபாணி சன்னதியில் ஆராமுதனை மனம் ஆறும் வரை அனுபவிக்க ஆசை. திருவிண்ணகர் சென்று ஒப்பிலா அப்பனை ஓத ஆசை. அல்லிக்கேணி அப்பனை அள்ளி அள்ளி பருக ஆசை. திருநாகை சென்று அச்சோ ஒரு அழகியானை அனுபவிக்க ஆசை. அனந்தபுரம் சென்று பத்மநாபனை பரவ ஆசை. பூரி சென்று ஜெகநாதனை சந்திக்க ஆசை. உடுப்பி சென்று உன்னதனை வாரி உடுத்த ஆசை. குருவாய் சென்று என் அப்பனை கும்பிட்ட ஏத்த ஆசை. இவை அனைத்தும் நிறைவேறாவிட்டால் இதற்கு சமயமே வேறென்ன ஆசை, இதற்கு சமமாய் வேறென்ன ஆசை என்று நினைக்கும்போது கண்ணும் அசையாது வாயும் நாக்கும் உதடுகளும் முணுமுணுக்கும் உள்ளம் பரவசம் கொள்ளும் மனமே அத்தனைக்கும் ஆசைப்படு. ஈடு இணையற்ற பாதம் கொண்ட என் விட்டலனை ஆலிங்கம் செய்யும் ஒரே ஆசை அதுவே உன் என் உன் அனைவரும் பெரிய ஆசை என்று கூறிக்கொள்ள நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக நமக்கு பிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, எதற்காக எப்படியெல்லாம் நாம் நல்ல முறையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உணர்த்துவதற்காகவே குருவினிடத்தில் எப்படி பக்தி, குருவினிடத்தில் ஏமாற்றாமல் பொய் உரைக்காமல் உண்மையே பேசி சத்தியமே பேசி அதன் மூலம் நாம் குருவருளை திருவருளை பெற்றுக்கொள்ள முடியும். குரு இருந்தால்தான் நாம் திருவை பார்க்க முடியும். திருவை பார்ப்பதற்கு குருவினுடைய வார்த்தைகள், குருவினுடைய வழிகாட்டுதல், குருவின் சொல் கேட்டு நடக்குதல். அதைத்தான் பலமுறை கூறியுள்ளோம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. நாம் உலகத்தில் எதை எதற்கோ தேவையில்லாததற்கெல்லாம் ஆசைப்படுகிறோம். அந்த ஆசை அனைத்துமே அனித்தியம்.
நாளைக்கு பங்களாவில் போனால், காரில் போனால், நினச்ச ஆடையை வாங்கிக்கலாம், சாப்பிடலாம், போகலாம், எல்லாம் பண்ணலாம். கடைசி என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே வியர்த்தம்தான், எல்லாமே அனித்தியம்தான். நீ போட்டு சட்டை கூட வர போகிறதா? நீ போனோம் கண்ணை முன்னப்புறம் நீ கட்டின வீடு கூட வருமா? நீ மணி மணியாக மனமனமாக சேர்த்து வச்ச சொத்து வர போகிறதா? அப்படியே தங்க மாளிகையிலே இருக்கிற தங்கங்களாம் அப்படியே தலையும் கால் போட்டுருக்க நகைகளும் கூட வரப்போகிறதா? அதுக்கு மேலாக உன்னால் மாலையிட்டப்பட்ட மனையாள் உன்னுடன் வரப்போகிறாளா? அதன் மூலம் பெற்றெடுத்த பிள்ளைகள் உனக்கு வரப்போகிறதா? அதன் மூலம் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி உணர்வுகளை, நன்றியை மறக்காமல் உன்னை நன்றியுடன் நினைப்பார்களா? இவை அனைத்தையும் நாம் ஆத்ம விசாரணை செய்து கொண்டு வாழ வேண்டும். சிறு பிராயத்திலேயே நாம் பக்தியை வளர்த்துக்கொள்ள வேண்டும். சிறு பிராயத்திலேயே ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும். சிறு பிராயத்திலேயே நல்ல குருவை நாடி எப்படி படிப்பதற்கும் வாழ்க்கை தேவைக்காக படிப்பதற்கு ஆசானை தேர்ந்தெடுக்கிறோமோ அதே போல் வாழ்வியல் வாழ்வதற்கு ஒரு நல்ல ஆசான் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக குரு என்று சொல்லக்கூடிய குரு தேவை. அப்படி இருந்தால்தான் ராமச்சந்திரமூர்த்தி தெய்வமாக இருந்தாலும் குருகுலவாசம் சென்று ரிஷிகளின் மூலம் அனைத்தையும் கற்று தேர்ந்து பின்பேதான் அனைத்திற்கும் தயாராகினான். நான் தெய்வம், எனக்கு அனைத்தும் தெரியும், என் காலடியில் நீங்கள் அனைவரும் என்று சொல்லலாம், சொல்ல முடியும், சொன்னால் அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனால் மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் அவனால் போடப்பட்ட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் யாராக இருந்தாலும் வாழ்ந்தே தீர வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டினான் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதே போல் தான் கிருஷ்ணாவதாரம். மனிதன்தான் நாம் அனைத்தையும் பிரபஞ்சத்திலிருந்து வந்தவுடன் அங்கிருந்து வரும்போது அனைத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு வந்தோம், அனைத்தும் சாதிப்பதற்காக பிறந்தோம் என்று நினைக்கிறோம். நல்லதுதான். நல்லவற்றிற்கு, நல்லதை செய்வதற்கு, நல்லவர்களை உணர்வதற்கு, நல்லதை செய்வதற்காக, நல்லதை பார்ப்பதற்காக, நல்லவர்களுக்கு நலிந்தோருக்கு நல்லதை செய்வதற்காகவே மனித பிறவி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல ஜீவராசிகள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நாம் கடந்து கடந்து வந்து கொடுக்கப்பட்டுள்ள அற்புதமான அரிய அற்புத பிறவியை மானிட பிறவி.
எப்படி நம்முடைய நவத்வாரத்தில் இருக்கக்கூடிய சரீரத்தில் கோவில் ராஜகோபுரமாக திகழ்கிறதோ, நம்முடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய தண்டுவடம் கோவிலின் துவஜஸ்தம்பம். எப்போதுமே ஆன்மீக வாழ்வில் ஆண்டவனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் எப்போதுமே சம்பந்தம் உண்டு. அதனால்தான் மனிதனும் தெய்வமாகலாம் என்ற நிலைப்பாட்டை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள வாழ்க்கையை பண்புள்ளதாக பயனுள்ளதாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மானிட பிறவி. ஆசை கொள்ள வேண்டும், இறைவனை காண வேண்டும், இறைவனை துதிக்க வேண்டும், இறைவன் நாமத்தை சொல்ல வேண்டும், இறைவனை வழிபட வேண்டும், இறைவனை நாடிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோமேயானால் மன அமைதியுடன் இறைவனை காண முடியும். உன்னுள்ளன் இறைவன் வாழ்கிறான் என்ற ஆத்ம உணர்வோடு நாம் வாழ்க்கையை இருக்கும் வரை இந்த பிரபஞ்சத்தில் தள்ள முடியும். ஏனென்றால் அப்பேற்பட்ட கொடுமையான கொடூரமான கலியுகத்தில் நாம் பலவித அச்சுறுத்தல்கள், பலவித தேவையில்லாத குற்றச்சாட்டுகள், தேவையில்லாத சொற்கள், மனிதன் மனிதன் ஏமாற்றுவது, வஞ்சிப்பது, கலப்படம், இப்படி பல தவறுகள் என்று பூமியில் பலரும் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டு தனக்கு நிகர் தர்மவானாக, தனக்கு நிகர் தானே என்று நான் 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 என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்தும் பார்த்தோமையானால் நொந்துடலம் கிழமாகி தளர்ந்தபின் நோயில் நடங்கிடும் போது ஜீவனாடியும் நைந்திடும் போது மனம் என்றமோ தெரியாது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று அவன் நாமத்தை சிறு பிராயத்திலேயே சொல்வதற்கும் பாடுவதற்கும் நம்மை ஜபிப்பதற்கும் தியானம் செய்வதற்கும் கற்றுக்கொண்டு வாழ்ந்தோமையானால் முதுமை வந்த பிறகு சொல்ல முடியாத பொழுது நாம் முற்காலத்தில் சொன்ன கணக்கு அனைத்தையும் பேக் கேரி ஃபார்வோர்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கேரி ஃபார்வோர்டு செய்து நமக்கு முக்தி எடுக்கக்கூடிய உத்தமமான சத்தியமான தெய்வமே பரம்பொருளான தயாபரனான முகுந்தனான காரணி புருஷனான ஸ்ரீகிருஷ்ணர் என்பதை புரிந்து கொண்டு எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாடும் வளர்ச்சி பாதையில் சென்று நாடும் பலம் பெற்று வீடும் பலம் பெற்று நாமும் நாட்டிற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.